ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST astro TV வாழ்வில் வளர்ச்சி. ST astro டிவியை கண்டு மகிழுங்கள்.
அருள்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள்பெரும் ஜோதி. இயன்றதை செய்வோம், இல்லாதவருக்கு. இவ்வளோ நேரம் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எல்லாருமே ரொம்ப டயர்டாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா ராஜாசங்கர் ஐயாவுடைய இது கோகுலாஷ்டமி. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி மாதிரி நான் கூட்டத்தை எந்த மாத கருத்தரங்களையும் பார்க்கல. நாங்களும் ஒரு சில சங்கத்திலலாம் பயணிச்சிருக்கோம். ஆனால் ஒரு 300 பேர் வந்த ஒரு மாத கருத்தரங்கு அப்படின்னா அது நம்ம தமிழ்நாடு ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளைக்கு தான். இன்றைக்கி உணவு ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க ஐயா, ரொம்ப சந்தோஷம், சாப்பாடு சூப்பர். இதெல்லாம் நம்ம பேசிட்டு தான் இருக்கணும். ஏன்னா தங்கபாண்டியன் ஐயா இல்லை பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் வந்து பேசிட்டு போயிட்டாங்க. ஐயா என்னை முன்னாடியே பேச சொன்னார், இல்லை எனக்கு கடைசி நிறைவு பேச்சாக கொடுங்க, கடைசியாக கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கியிருக்கேன். இவ்வளோ பேர் இருக்கீங்க, அது நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரி, ஓகே, ஒரு சில டிப்ஸ் கொடுப்போம். என்ன அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் பண கஷ்டம் எல்லாருக்குமே இருக்கும். இந்த பண கஷ்டத்தை எப்படி சரி பண்ணிக்கிறது சார்? எல்லாருமே கேட்குறது அதானே, பண கஷ்டத்தை எப்படி சரி பண்ணிக்கிறது? அதுக்கான ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னா, எல்லார் வீட்லேயும் உப்பு இருக்கும், எல்லார் வீட்லேயும் உப்பு இருக்கும். இந்த உப்பில் வந்து அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா ஊறுகாய் போட்டு வைப்பாங்களா, உப்பில் வந்து ஊறுகாய் வைப்பாங்க. ஆனால் நமக்கு சார் பூண்டு ஊறுகாய் இருக்குது, நிறைய ஊறுகாயெல்லாம் இருக்குது, இதில் எந்த ஊறுகாய் சார் வைக்கணும் அப்படின்னா எல்லோரும் நல்லா தெரிஞ்சுக்குங்க. மாவடுன்னு சொல்லக்கூடிய மாங்காய், உப்பில் வந்து மாங்காய் எப்போவுமே வீட்டில் வந்து உப்பு ஜாடி இருக்கிறதோட இல்லையா, உப்பு ஜாடிக்குள்ளே ஒரு ஊறுகாய் இருக்கணும். அதோட இருந்தால் கண்டிப்பாக பணம் வரவு வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா உப்பு கரையும், உப்பு கரையும். ஆனால் அந்த மாங்காய் வந்து கரையாதில்ல, அது நாள் ஆக ஆக தான் அதனுடைய தன்மை கூடும். அந்த மாதிரி தான் ஒரு சின்ன பரிகாரம் தான், ஆனால் இதை நம்ம பண்ணிக்கணும். சரி, ஓகே. இது இல்லாமல் இன்னொரு எளிமையான ஒரு பரிகாரம் சொல்லுவோம். என்ன அப்படின்னா, தீபம் எல்லாருக்குமே தெரியும். விளக்கு போடணும், இந்த கோயிலில் போய் அந்த விளக்கு போடுங்க, அந்த கோயிலில் போய் இந்த விளக்கு போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் உங்கள் வீட்டிலையே ஒரு தீபம் போடலாம். எப்படின்னா 16 தீபம் போடலாம். என்ன கிழமைன்னா சுக்கிர ஓரையில் வெள்ளிக்கிழமையில் 16 தீபம் எப்படி போடணும் அப்படின்னா, வீட்டில் கேள்விப்பட்டிருப்பீங்க, கடுகு, கடுகு எண்ணெயில் தீபம் போடணும்.
இந்த கடுகு எண்ணெயில் தீபம் போடும்போது என்ன ஆகும்னா பண கஷ்டம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகிடும். ஏன்னா இந்த கடுகு, வெண்கடுகு, கடுகு இதெல்லாம் வந்து நெகட்டிவை வெளியே கொண்டு போகிறது. ஒன்றும் இல்லை, ஒரு ஹோமகுண்டத்தில் வெண்கடுகு எதுக்கு போடுறாங்க? அங்கே இருக்கக்கூடிய நெகட்டிவான விஷயங்களை தவிர்க்கிறது. அப்போது கடுகு எண்ணெயில் தீபம் போடுறதுனால நம்மளுடைய பண கஷ்டம் கண்டிப்பாக குறையும். ஒன்று. இன்னொன்று, நம்மளுக்கு பண கஷ்டம் சார், வேறு என்ன சார் ரொம்ப எளிமையான பரிகாரம் சொல்லுங்கள் அப்படின்னா, பணத்தை வந்து நம்ம குருன்னு சொல்லிடுவோம், சுக்கிரன்னு சொல்லுவோம். ஏன்னா பெரும்பணம் சிறு பணம் இந்த மாதிரி ஜோதிடத்தில் பல வகையில் பணத்துக்கு பேர் இருக்குது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் பணத்தை வந்து எப்படி பார்க்குறேன் அப்படின்னா சந்திரனாக தான் பார்க்குறேன். பணத்தை ஒரே ஆள் ஒரே நேரத்தில் வச்சுக்க முடியுமா? வச்சுக்க முடியாது. ஏன்னா சந்திரன் ஒரே இடத்துல நிற்பாரா? ஒரே நட்சத்திரத்தில்? குரு நிற்பார்ல, சுக்கிரன் நிற்பார்ல, ஆனால் சந்திரன் நிற்பாரா? நிற்க மாட்டார். அப்போது சந்திரனுக்கான ஒரு பரிகாரம் எப்படி அப்படின்னா, இந்த பணம் தேவை அப்படின்னா வீட்டில் ஒரு நல்லா தெரிஞ்ச கடல் தண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கடலுடைய நீர், அந்த கடல் நீரை வந்து என்ன பண்ணணும்னா ஒரு பாக்ஸில் போட்டு அதுக்கு கீழே பணத்தை வச்சிடணும். வெயிட் கடல் தான் சந்திரன். சந்திரனுக்கு கீழே என்ன வைக்கணும்? பணத்தை வச்சிடணும். வேகமாக பணம் விரயமாக செலவாகாது, சேவாகும். கடல் தண்ணியை உங்களால் காலி பண்ண முடியுமா? காலி பண்ண முடியாது. சின்ன விஷயந்தான். ஆனால் இதெல்லாம் ஒரு பரிகாரமா அப்படின்னு யோசிக்கலாம். அதெல்லாம் கிடையாதுங்க. பரிகாரத்தை பரிகாரமாக பார்த்தா அது பரிகாரம். இப்போ இன்றைக்கி பரிகாரமே இல்லை ஜோசியர் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க, பரிகாரம் இருக்குன்னு சொல்கிற ஜோசியரும் இருக்காங்க. எளிமையாக பரிகாரம் எப்படி கொடுக்கலாம் அதை மட்டும் யோசிங்க. ஏன்னா எதை சாப்பிட்டா பித்தம் தெளியும் அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட கிளைண்ட்டு வருவாங்க. அதுக்காக இங்கே போய் அந்த பரிகாரம் பண்ணுங்க, இதை போய் பண்ணுங்கன்னு ஃபஸ்ட்டு சொல்லாதீங்க. ஃபஸ்ட்டு ஈஸியான மெத்தட் சொல்லுங்கள். ஒரு 2-3 பரிகாரம் சொல்லுங்கள். சரி, ஓகே, பண கஷ்டத்துக்கு சொன்னோம் சார். கடன் பிரச்சனை நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், கருப்பட்டினால தீபம் போடுங்க, சரிங்களா? இந்த கடன் பிரச்சனை மட்டும் இல்லை, வீடும் அமைதி பெறும், சரிங்களா? இன்னொன்று, கடன்னா எல்லாருக்குமே உண்டு. 3 கேட்டகரியாக பிரிச்சுங்கன்னு சொன்னேன். ஆனால் கடன் யாரால் வரும்? கடன் நம்ம கிரகம்னு எடுத்துக்கிட்டால் கேதுவை எடுத்துக்குவோம். அப்போது இந்த கேது வந்து வெளிச்சமான கிரகமா இருள் கிரகமா? சொல்லுங்கள் சார். வெளிச்சமான கிரகமா இருள் கிரகமா? கேது இருட்டா வெளிச்சம்? இருட்டு. அப்போ என்ன பண்ணணும்? கடன் அதிகமாக இருக்கவங்க இருட்டில் நல்லா கேட்டுங்க, 7 தீபம் ஏற்றி ஒரு அரை மணி நேரம் உட்காரணும். வெளிச்சத்தை நீங்கள் ஏற்படுத்தணும், அந்த இருட்டை வெளிச்சமாக்கணும். அப்போ என்னாகும்? கடன் குறைய ஆரம்பிச்சிடும். இது ஒரு பரிகாரமாக பண்ணிக்கலாம். இல்லை சார், நான் கொடுத்த பணம் ரொம்ப நாளாக எனக்கு வரல அப்படின்னா ஒன்றும் இல்லை, பாதாம் பருப்பு இருக்குது பார்த்தீங்களா? பாதாம் பருப்பில் எண்ணெய் இருக்குல்ல, பாதாம் பருப்பினுடைய எண்ணெய் இருக்குல்ல, அந்த எண்ணெயில் தீபம் போடணும். யாருக்கு போடணும் அப்படின்னா விநாயகருக்கு போடணும்.
பாதாம் பருப்பில் எண்ணெய் எடுத்து அந்த எண்ணெயை விநாயகருக்கு தீபமாக போடணும். போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கடன் பிரச்சனை குறைஞ்சிட்டு வரும். சரி, ஓகே, இன்னும் என்ன சார் பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா, விநாயகருக்கு வெள்ளருக்கு மாலைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த வெள்ளருக்கு மாலையை எப்போ போடணும், எந்த டைமில் போடணும்? எல்லாருக்குமே தெரியும். ராகுக்கு எதுக்கு ஓரை இருக்கா? ராகுக்கு எதுக்கு ஓரை இருக்கா? இல்லை. ஆனால் ஓரை பார்த்தா நம்ம போடுறோம் விளக்கு போடுறத. ஆனால் இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக என்ன பண்ணணும்னா, விநாயகருக்கு 5:30 மணிக்கு காலையில் தீபம் போடணும். காலைல 5:30 மணிக்கு தீபம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக கடன் பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடலாம். என்ன மாதிரியான தீபம் போடலாம்? ஒன்றும் இல்லை, அருகம்புல். அருகம்புல் என்ன பண்ணணும் அப்படின்னா திரியாக திரிக்கணும். அருகம்புல் எப்படி திரியாக திரிக்க முடியும்? திரிக்க முடியும். அருகம்புல்லை திரித்து அதில் என்ன பண்ணணும் அப்படின்னா நெய்யிட்டு காலைல 5:30 மணிக்கு அதில் தீபம் போடணும். அந்த அருகம்புல் எரிஞ்சாலும் பரவாயில்ல, ஆனால் அதை பற்ற வச்சு தீபம் போடணும். போட்டிங்கன்னா கண்டிப்பாக கடன் பிரச்சனை வேகமாக முடிஞ்சிடும். விநாயகருக்கு அருகம்புல் தானே, அப்போது அதுலேயே நம்ம தீபம் போடும்போது விநாயகர் என்ன நினைப்பார்? என்ன இவனுக்கு பிரச்சனை அதிகமாக இருக்குன்னு சொல்லி இந்த கடன் பிரச்சனையை சரி பண்ணி கொடுப்பார். எளிமையான முறைகள் தான், சரிங்களா? சரி, அதுக்கு அடுத்து வந்து நம்ம இதே கடன் பிரச்சனைக்கு இன்னொரு பரிகாரம் சொல்லுவோம். என்ன அப்படின்னா, அரச மரம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த அரச மரத்தை 21 தடவை சுற்றுங்க, பணம் வரும் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம் ஒரு வீடியோவில். ஆனால் இதில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம் பண்ணலாம். 21 தடவை சுற்றுற நீங்கள் 14 முறை வலது பக்கமும் மீதி 7 முறை இடது பக்கமும் அரச மரத்தை சுற்றி வாங்க, கண்டிப்பாக கடன் வேகமாக அடையும். இதை தான் ரிவர்ஸ் நம்மளை சுற்றி வர்றது. அப்போ ஒன்றும் இல்லை, கோயில்களையுமே ரிவர்ஸில் சுற்றி வரணும். உங்களுக்கு வைநாசிகமாக எந்த நட்சத்திரம் வருது? வைநாசிக நட்சத்திரம்னு ஒன்று இருக்கும்ல, இந்த வைநாசிக நட்சத்திரனுடைய கடவுள் யாருன்னு பாருங்கள். அந்த கடவுளினுடைய கோயிலை ரிவர்ஸில் சுற்றி வாங்க, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சரியாயிரும், கடன் பிரச்சனை சரியாயிரும். சரி, ஓகே, இது இல்லை சார், இதை தாண்டி எனக்கு வேறு ஏதாவது ஒரு பரிகாரம் கொடுங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, நம்ம அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய பொருள் எல்லார்ட்டையுமே இருக்கும். உங்களுடைய நேரம், கடிகாரம், வாட்ச். இந்த வாட்ச் என்ன பண்ணணும் தெரியுமா? நல்லா தெரியுங்க, செவ்வாய் ஓரையில் அந்த வாட்சை கரெக்டாக உடச்சிடணும். செவ்வாய் ஓரையில் வாட்சை உடச்சிட்டிங்க அப்படின்னா கடன் சீக்கிரம் உடஞ்சிரும். கடன் சீக்கிரம் உடஞ்சிரும். வாட்ச் பரிகாரம் தான். ஆனால் இது வந்து சிம்பிளாக ஒரு 100 ரூபாய்க்கு ஒரு வாட்ச் வாங்க, உடைங்க.
எல்லாராலையும் செய்ய முடியும்ல? கோயிலில் கொடுத்து 10,000 ரூபாய்க்கு பரிகாரம் சரஸ்கரணம் அர்ச்சனை பண்ண சொல்லலை, 100 ரூபாய்க்கு ஒரு வாட்சை வாங்கி உடைக்க தான் சொல்கிறேன். அது பிளாஸ்டிக் வாட்சாக இருக்கலாம், சில்வர் வாட்சாக இருக்கலாம், எந்த வாட்ச் வேணாலும் இருக்கலாம். புரியுதுங்களா? இதை செய்யலாம். சரி, இதையும் தாண்டி என்ன சார் எனக்கு கடன் பிரச்சனை அதிகமாகிட்டே இருக்குது, இதை நான் எப்படி சரி பண்ணிக்கலாம்? ஒன்றும் இல்லை, தாந்திரிக மெத்தடில் சொல்லுவோம். என்னென்னா எந்திரம். இப்போ நான் வந்து எந்திரம் பண்ணி கொடுக்குறேன்னு வைங்களேன், சிம்பிளாலாம் எந்திரம் பண்ணியே கொடுக்க மாட்டேன். ஒரு எந்திரம் பண்ண குறைஞ்சது 180 நாள் ஆகும். ஒரு எந்திரம் கொடுக்கணும் அப்படின்னா 180 நாட்கள் வந்து பலவிதமான பூஜை முறைகள் பண்ணி தான் கொடுக்க முடியும். திடீர்னு ஒரு டீ கடை வைப்பான், எப்படி நல்லா ஓடுது எந்திரம்? இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய உணவகத்திலேயே எந்திரம் தான். நீங்கள் போனீங்கன்னா தெரியும் இந்த எந்திரம்லாம் எப்படி செயல்படுது அப்படின்னு. எந்திரத்தை மிஞ்சினது வேறு எதுவுமே இல்லைன்னு சொல்கிற மாதிரி எதாவது சொல்லுவாங்க. மந்திரம், தந்திரம், எந்திரம். ஃபஸ்ட்டு மந்திரம் யார்கிட்ட போகிறீங்க? ஐயர்கிட்ட போய் சரஸ்கரம் அர்ச்சனை பண்ணுறீங்க. ரெண்டாவது யார்கிட்ட வரீங்க? தாந்திரிகவாதிகிட்ட வந்து தந்திரமாக ஏதாவது விஷயங்களை தெரிஞ்சுக்கிறீங்க. மூணாவது எங்கே போகணும்? எந்திரம் தான் போகணும். மந்திர தந்திர எந்திரம் இல்லை அப்படின்னா இன்றைக்கி ஒன்றுமே இல்லை. அப்போது என்ன மாதிரியான உங்கள் ஜாதகத்தை முதல்ல பாருங்கள். உங்கள் வீட்டில் என்ன எந்திரம் வச்சா நீங்கள் ஜெயிக்கலாம் ஃபஸ்ட்டு அதை தெரிஞ்சுங்க. சுதர்சன எந்திரம் வைக்கணுமா, சிதம்பர சக்கரம் வைக்கணுமா, இல்லைன்னா கணபதி வைக்கணுமா, இல்லை துர்கா வைக்கணுமா? இந்த மாதிரி யட்சிணிகளுக்குன்னு எந்திரம் இருக்குது. 36 வகை யட்சிணிகள் இருக்காங்க, அதுக்கு 36 வகை எந்திரம் இருக்குது. ஒரு வியாபார ஸ்தலத்துக்கு எந்திரம் வைக்கிறீங்க அப்படின்னா எந்த எந்திரம் அவர் ஜாதகத்துக்கு செட் ஆகும்? ஒன்றும் இல்லை, எந்திரத்தை நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. ஆனால் உங்கள் கைரேகை வச்சு வைக்கிற எந்திரத்தை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? செப்புத்தகட்டில் உங்கள் கைரேகை இருக்கும். அது கைரேகையை வாங்கி சாம்பிள் எடுத்து அந்த கைரேகையை அடித்து இவருக்கு தான் இதை பண்ணுறோம். புரியுதுங்களா? அப்போது ஒரு சில எந்திரங்கள் நம்ம வாழ்க்கையை மாற்றும். இதை வந்து நம்ம எந்திர முறைகளில் எடுத்துக்கலாம். ஜாதகம் பார்த்துட்டு தான் இதை செய்யணும். சும்மா ஒரு ஜோசியர் கூப்பிட்டு சார் எந்திரம் பண்ணி தர்றேன் சார் அப்படின்னு சொன்னால் தயவுசெய்து பண்ணாதீங்க. அந்த எந்திரமே பின்னாடி உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுக்கும். சார் பண்ணலாமா வேணாமான்னு முதல்ல கேளுங்க. இதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. என்னென்னா கடன் பிரச்சனைக்கு மட்டும் இல்லைங்க, தொழில் விருத்திக்கும் பண்ணலாம். எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, கடன் எல்லாருக்கும் இருக்கும், ஆனால் குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை இருக்கும். இந்த குடும்ப பிரச்சனைக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் நம்ம எடுத்துக்கலாம்? ஒன்றும் இல்லை, எல்லார் வீட்லேயுமே பிரச்சனை இருக்கும். சண்டை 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 சண்டை. இந்த இடத்துல சனிக்கு வேலை இருக்கா இல்லையா? கண்டிப்பாக இருக்கும். அப்போ சனியை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? எல்லோரும் சொல்லுவாங்க சார் துப்புரவு பணியாளர்கள், பாத்ரூமு, செரு கூட்டுறவங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட பேரை சனியில் எடுத்துக்கலாம். ஆனால் நீங்களே சனி தான்.
யார்கிட்டயா சம்பளம் வாங்கினீங்கன்னா நீங்கள் சனி, சம்பளம் கொடுத்தாலும் சனி, சம்பளம் வாங்கினாலும் சனி, சம்பளம் கொடுத்தாலும் சனி. அப்போது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகணும், இந்த குடும்ப பிரச்சனை வராமல் இருக்கணும் அப்படின்னா ரோட்டோரமாக இருக்கக்கூடிய பெண்கள், ரொம்ப வயசான பெண்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு செப்பல் வாங்கி கொடுங்க. உங்கள் குடும்ப பிரச்சனை சரியாகணும் அப்படின்னா ரோட்டோரமாக இருக்கக்கூடிய வயதான பெண்களுக்கு, பிச்சை எடுக்கக்கூடிய நபர்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு செப்பல் வாங்கி கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய புண்ணியம், குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை வராது. தேய தேய செப்பல் செய்ய செய்ய என்னாகும், பிரச்சனையும் தேஞ்சிரும். புரியுதுங்களா? சின்ன விஷயந்தான், அதை அழகாக பண்ணுங்கள். அதுக்கு அடுத்து நம்ம பண்ணக்கூடிய விஷயம் என்னென்னா, எல்லார் வீட்லேயுமே சின்ன சின்னதாக இந்த குழந்தைங்க தப்பு பண்ணிடுவாங்க. எப்படின்னா, ஒரு கோயிலுக்கு வர மாட்டாங்க, குலதெய்வம் கோயிலுக்கு போக மாட்டாங்க, ஒரு ஐயப்பனுக்கு மாலை போட்டாலும் நான்வெஜ் சாப்பிட்ருவாங்க. இதெல்லாம் வந்து தோஷத்தில் தான் வரும். அப்போ இதை எப்படி சரி பண்ணிக்கலாம்னா, வாரத்துலேயோ இல்லை மாதம் ஒரு முறையோ வீட்டில் கோமியம் தெளிச்சிடணும். வீட்டில் கோமியம் வாங்கி வச்சுக்கோங்க, கெட்டு போகாது, சரிங்களா? வீட்டில் வாரம் ஒரு முறை கோமியம் தெளித்தாலே எந்த துர்சக்திகளாக இருந்தாலும், ஏவல் பில்லி சூனியம் செய்வனை இது எதுவாக இருந்தாலும் விலகிரும். அதே மாதிரி வாரம் ஒரு முறை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, மாட்டுக்கு நவதானியம் அப்படின்னு சொல்லக்கூடிய முளைப்பாரி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நவதானியம் வளர்த்து அந்த மாட்டுக்கு கொடுத்துட்டு வந்தீங்கனாலே உங்கள் கஷ்டம் குறைய ஆரம்பிச்சிடும். சார், நிறைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சூழல்கள் என்ன அப்படின்னா, எப்படி எதை பண்ணுறது அப்படி தான் யோசிப்பாங்க. ஆனால் அதெல்லாம் தேவையில்லைங்க. நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன். கோமியம் தெளிக்கிறது மட்டும் கிடையாது, ஒரு அழகான விஷயம் இருக்குது. குங்குமச்சிமிழ் இருக்குது பார்த்தீங்களா? வெள்ளியில் ஒரு குங்குமச்சிமிழ் வாங்குங்க. அதில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, குங்குமம் வைக்காமல் சந்தனம் வைங்க. தேவகுரு அசுரகுருவா என்ன பண்ணுறீங்க, தேவகுருவை அசுரகுருக்குள்ளே உள்ளே வச்சிட்றீங்க. அப்போது குங்குமச்சிமிழில் வீட்டில் சந்தனம் வச்சிங்கன்னா, வெள்ளி குங்குமச்சிமிழில் சந்தனம் வச்சிங்கன்னா வீட்டு பிரச்சனை மட்டும் இல்லை, பண தேவையும் நல்லபடியாக நிறைவாகும், பணமும் தேவையாயிரும். சரிங்களா? அதுக்கப்புறம் அதில் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இது மட்டும் இல்லை, இன்னொரு பரிகாரம் சொல்கிறேன். இந்த குழந்தைங்க சரியாக படிக்காமல் இருப்பாங்க, அவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒன்றும் இல்லை, விநாயகர் கோயிலில் போய் தூங்க வைங்கன்னு சொல்லுவேன். அதையும் தாண்டி ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, மிளகு இருக்குது பார்த்தீங்களா? இந்த மிளகு என்ன பண்ணணும் அப்படின்னா, கோவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹோட்டல் கடைகள் அந்த மிளகு வாங்கி ஒரு 100 கிராம் பாக்கெட்டை தானமாக உங்கள் பையன் கையாலேயோ குழந்தைங்க கையாலேயோ கொடுங்க. கண்டிப்பாக அந்த குழந்தை நல்லா படிக்கும். அதே மாதிரி பெருமாள் கோவிலுக்கு வெண்பொங்கல் செஞ்சு தானமாக கொடுங்க. ரெண்டு விஷயந்தான், மிளகு தானமாக கொடுங்க, இல்லைன்னா வெண்பொங்கலை தானமாக கொடுங்க, குழந்தைங்க நல்லா படிப்பாங்க. அரசாங்க வேலை கிடைக்கணும், அரசாங்க வேலை கிடைக்கணும் என்ன பண்ணலாம்? ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க. என்ன விஷயம் அப்படின்னா, அந்த அரசாங்க வேலைக்காக நிறைய பேர் போராடுவீங்க. ஆனால் ஜாதகத்தில் சூரியன் நல்லா இருக்கணும்ல, சூரியன் நல்லா இருந்தால் தான் அரசாங்க வேலை கிடைக்கும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, கோதுமையில் சப்பாத்தி செஞ்சு பசுமாட்டுக்கு, சரிங்களா, இல்லைன்னா மிருகங்களுக்கு, இல்லை காக்காவுகளுக்கு, பறவைகளுக்கு கொடுக்கலாம். இதை கொடுக்கும்போது கொஞ்சம் அந்த அரசு வேலையில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். சரிங்களா? மிருகங்களுக்கு இப்படி கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, விளக்கு என்ன மாதிரியான விளக்கு போடணும் அப்படின்னா எல்லாருக்கும் தெரியல, தும்ப எண்ணெய். தும்ப எண்ணெயில் தீபம் போடும் பொழுது அந்த தீபத்தின் மேலே என்ன பண்ணணும்னா அரளிப்பூ ஒன்று உள்ளே வச்சுருங்க. தும்ப எண்ணெயில் தீபம் போட்டு அரளிப்பூ அது மேலே வச்சிட்டிங்க அப்படின்னா அரசாங்க வேலை கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் கொடுக்கலான்னு தான் என்னுடைய ஆசை. பட் இருக்க சூழ்நிலை எப்படின்னா அடுத்தடுத்த பேச்சாளர் இருக்கிறனால நம்ம வழிவிடணும். 20 மினிட்ஸ் தான் பேசியிருப்பேன், போதும். சரிங்களா? டெய்லி நான் மாதம் மாதம் வந்து பேச போகிறேன்ல, அதனால் நிறைய விஷயம் தர்றேன். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் ராஜா சங்கர் அண்ணையா அவர்களுக்கும் மற்றும் கேமராமேன் பழனி தங்கம் அவர்களுக்கும் மற்றும் நம்மளுடைய ஆடியன்ஸாக இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள் பல. வாழ்க வளமுடன், அனைவரும் வாழ வேண்டும், இவ்வுலகில் எந்த குறையும் இருக்கான. சரிங்களா? சரி, என்னுடைய 967 786 1 886 9677861886. ஒரு 10-15 பரிகாரம் தான் கொடுத்துருப்பேன். இது எல்லாமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? இது பண்ணும்போது மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும். சரிங்களா? வாழ்க வாழ்க வாழ்க. நன்றி.